ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து BanumathyGuru கிச்சனில் நம்ம பிரண்டையில் ஒரு துவையல் பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல். பிரண்டை வந்து தெரியாதவங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி லென்த்தியாக இது வந்து ஃபுல்லாக லென்த்தாக வளர்ந்துகிட்டே இருந்து இது ஃபுல் லென்த்தில் இருந்தது தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து மேலே இருக்கிற இந்த வந்து திக்னஸ்ஸாக இருக்கிற இதை வந்து நம்ம எடுத்துடணும். அது எப்படி எடுக்கணுன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக இது வந்து அந்த அளவுக்கு எலும்பு தேய்மானத்துக்கு ஃப்ராக்சர் ஆகியிருந்தால் கூட எலும்பை வந்து ஒட்ட வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குது. இதை நம்ம வந்து கண்டினியூஸாக எடுக்கும்போது போன் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு ரொம்பவே நல்லா கிடைக்குது. இதை வச்சு நம்ம எப்படி வந்து துவையல் பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி தான் இந்த எட்ஜில் வந்து இந்த மாதிரி திக்னஸ்ஸாக இருக்கும். இதை எடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி உரிச்சா வந்துடும் மேலே திக்னஸ். இது வந்து யூஸ் ஆகாது, எடுத்து போட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி திக்னஸ்ஸாக இருக்கிற இந்த தோலை எடுத்துட்டு இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு நாலு பக்கம் இருக்கிற இந்த திக்காக இருக்கிறதையும் நம்ம கொஞ்சம் மெதுவாக கைக்கு நம்ம பாருங்க எண்ணெய் தடவிட்டுருக்கேன். இல்லைன்னா கொஞ்சம் லேசாக இச்சிங் இருக்கும், லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும். க்ளவுஸ் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். நம்ம எனக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே பண்ணுறேன், ஆயில் தடவிட்டுருக்கேன் போதும்னு சொல்லிட்டு. இப்படி நம்ம எடுத்துட்டு இந்த ஃபுல் நாலு சைடும் எடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும். இதுக்கு என்னெல்லாம் வச்சு அரைக்க போகிறோன்றது நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி நான் வந்துடும். இது வந்து ரொம்ப எலசாக இருக்குது, வீட்டில் இருந்ததுனால ரொம்ப புதுசு இது. இந்த மாதிரி திக்காக இருக்கிற இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் வேலை தான், ஆனால் அந்த அளவுக்கு நம்ம துவையல் அரைக்கும் போது நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதில் தோல் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பிரண்டை துவையல் பண்ண போகிறோம். பிரண்டையை வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த தோலெல்லாம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி இந்த சைஸில் எல்லாத்தையும் நறுக்கி வச்சாச்சு. இப்போது ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் கொஞ்சம். நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. இதில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒரு 3 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு 4 மிளகாய், நம்ம வந்து இந்த பிரண்டை வந்து கொஞ்சம் ரொம்ப நிறைய எடுத்துக்கல, நார்மலாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த பொருள்கள் தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம். பாருங்கள், இதுலேயே வந்து கொஞ்சம் இந்த நல்லா செவக்கிற டைமில் ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கருப்பெள் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது லைட்டாக ரெட் ஆகிட்டே வருது. இதில் கருப்பேள், இது வந்து கல் இல்லாத ஒரு கருப்பேள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் செவந்துட்டே வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் செவந்த உடனே இந்த பிரண்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம் வந்து இதில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து இது கொஞ்சம் அதிகமாக விட்டு செஞ்ச போது தான் நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து சாப்பிடும்போது கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது நிறைய பேர் மூட்டு வலியில் கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா, கால் நடக்க முடியல, முழங்கால் வலி, அதில் கஷ்டப்படும் போது இதை நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது அட்லீஸ்ட் கண்டினியூஸானாக்கா ஒரு வீக்லி ஒரு 2 நாள் 3 நாள் இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கால் முழங்கால் வலி வந்து ரொம்பவே கம்மியாகுது. இன்னொன்று என்னென்னாக்கா, நம்ம ஒரு நாள் செஞ்சு நல்லா இந்த மெத்தடில் செஞ்சு வச்சுட்டிங்கனாக்கா நம்ம வந்து இதை வந்து ஒரு வாரம் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். அதனால நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை செய்யும் போது 2-3 நாள் இதில் வந்து நம்ம லஞ்சும் போது, அதாவது சாப்பாட்டில் இப்போ செஞ்சோம், இல்லை தோசை இட்லிக்கு போட்டோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம இதை உடம்புக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது சிவப்பாயிட்டிருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் பாருங்கள், அதில் போட்டுடலாம். பிரண்டை கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ பிரண்டை கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வதக்கணும். பிரண்டையை வந்து நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் பிரண்டை கூட நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாகவே கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த அளவுக்கு புளி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். பிரண்டை வந்து நல்லா இல்லைன்னா தொண்டையை அரிக்கும். புளி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அரிப்பு வந்து இருக்காது. அதனால் புளி வந்து இந்த துவையலுக்கு வந்து பிரண்டை துவையலுக்கு வந்து புளி ரொம்ப அவசியம். கண்டிப்பாக இதில் சேர்க்கணும். புளியும் சேர்த்தாச்சு.
இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப புளி சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக தக்காளி இல்லை, கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எங்கேயாவது கிடைச்சா விடாதீங்க, அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. இது கண்டினியூஸாக செஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதோட மருத்துவ குணம் வந்து தெரியும், நல்லா தெரியும். யாராவது கால் வலியில் அவஸ்தை இது கஷ்டப்பட்டீங்கன்னா இது கடையை இதில் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கிது, வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இது கட் பண்ணுறது ஒன்று தான் கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு திரும்பவும் இதை அரைச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டோம்னாக்க நம்ம வச்சுட்டு டெய்லி ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம எதில் வேணால் போட்டு சாப்பிட்லாம். கஞ்சி சாப்பிட்றதா இருந்தால் கஞ்சியில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா தக்காளி போட்டு வதக்கியாச்சு. இப்போது அவ்வளோதான். கொத்தமல்லி கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். இதை ஆறுன விட்டு அரைச்சிட்டு திரும்பவும் அதை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி இது துவையல் வந்து ஆறுனோன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை ஆயில் விட்டு வதக்க போகிறோம். அதில் நிறைய ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எல்லாமே நல்லெண்ணெய் தான் இருக்குது. நல்லெண்ணெய் விடும்போது சீக்கிரமாக கெடாது அந்த துவையல். நம்ம வச்சு ஒரு 4-5 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறதுனால நல்லெண்ணெய் வந்து அதுக்கு வந்து கரெக்டான ஒரு ஆயில். இப்போது கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் உளுந்து போடலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம், இது உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சவந்த உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம தொகையில இதில் போடலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவப்பான நல்லாயிருக்கும்.
இப்போ தொகையில் இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கி வச்சிடும்போது கொஞ்சம் நாள் பட ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. திரும்பவும் நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டோம்னாக்கா எல்லா தொகையிலும் போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வானிலை ஒட்டாத இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து அப்போவே யூஸ் பண்ணி காலி பண்ணுறதுன்னா இந்த மாதிரி வதக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஒரு 4 நாள் எடுத்து வச்சு சாப்பிட போகிறோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் விட்டு சும்மா அப்படியே மேலே தாளித்து கொட்டினா கூட போதும். இது வந்து வதக்கிறது எதுக்குன்னா நாள் பட வச்சு சாப்பிட்றதுக்காக. இதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். கொஞ்சம் நல்லா வதக்கி பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நல்லா வானிலை ஒட்டாமல் எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பிரண்டை துவையல் ரெடி. கண்டிப்பாக இது சாப்பிடும்போது முட்டி வலியெல்லாம், உடம்பு வலி, முட்டி வலி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். என்னென்னா ஒரு வாரத்தில் ஒரு 2-3 நாள், ஒரு 2 மாதம் நீங்கள் இது வந்து கண்டினியூஸாக எடுத்தாலே கண்டிப்பாக குறையும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம மாத்திரை அது மருந்து சாப்பிட்டாலும் எது மேலே வந்து ஆயின்மெண்ட் போட்டாலும் நம்மளுக்கு அந்த டைமுக்கு 2 மினிட்ஸ் அது வந்து இதாக இருக்குது, அவ்வளோதான், ரிலீஃபாக இருக்குது. அது வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, ப்ளஸ் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. சூப்பரான ஒரு பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.